முதலமைச்சரோ அமைச்சர்களோ கைதாகி 30 நாள்ல அவங்களுடைய பதவி தூக்கப்படும், பறிக்கப்படும். ஜெகதீப் தன்கர் எங்கே? துணை குடியரசுத் தலைவரா ஒருத்தர் இருந்தார்ல, அவர் திடீர்னு ராஜினாமா பண்ணார்ல, ஒரு பேச்சு கூட இல்லாம அவர் காணாம போயிட்டாரு, எங்க இருக்காரு? இவ்வளவு அறிவிப்புகள் வெளியிட்டும் இவ்வளவு சலுகைகள் உரிமைகள் சொல்லியும் மக்கள் அதை பொருட்படுத்தாம ராகுல் காந்தி பின்னாடி திரள்றாங்க. இதுதான் ஒரு பேர் அதிர்ச்சியை ஆளுகிற மோடி கும்பலுக்கு உண்டாக்கியது. மோடியை ஓட்சோரின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, வாக்கு திருடன் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் தனித்தனியா தனித்தனியா வீடியோவை அப்லோட் பண்றதும் மோடிக்கு எதிராக எழுதி கொண்டே இருப்பதும் வளர்ந்து போச்சுங்க. இந்தியாவுல ரெண்டு பேருக்கு இடையில யுத்தம் நடக்குது. ஒன்று, அரசியல் சாசன சட்டத்தை காலி செய்கிற, அதை நீர்த்து போக செய்கிற, அதை அழிக்க முயற்சிக்கிற ஒரு கூட்டம். இன்னொன்று, அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்கிற, அதை எப்படியாவது மக்களிடம் பத்திரமா ஒப்படைக்கணும்னு நினைக்கிற பாடுபடக்கூடிய இன்னொரு கூட்டம். வணக்கம் தோழர்களே. இந்திய அரசியலே ஒரு மர்மமான அரசியலா இருக்குங்க. தேர்தல் ஆணையமும் மோடி அரசும் கையும் களவுமா சிக்கி இருக்கு ஓட்டு திருட்டுல. இந்த ஓட்டு திருட்டுல கையும் களவுமா சிக்கி ஒட்டுமொத்த இந்தியாவும் மொத்தமா கூட ஆரம்பிச்ச உடனே வேறொரு பிரச்சனையை உருவாக்கி அதை திசை திருப்புகிற அயோக்கியத்தனத்தை மோடி செய்கிறார். அதுதான் முதலமைச்சரோ அமைச்சர்களோ கைதாகி 30 நாள்ல அவங்களுடைய பதவி தூக்கப்படும், பறிக்கப்படும். அயோக்கியத்தனமான ஒரு மசோதாவை நேற்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ராகுல் காந்தி வழக்கம் போல வச்சு பொழந்திருக்காரு. இது மன்னர் ஆட்சி காலத்துக்கு எடுத்துட்டு போங்க. பிடிக்காதவங்களை மன்னர் எப்படி வெளியேற்றுறாரோ அது மாதிரி அரசியல்வாதிகளை வெளியேற்றுறதுக்கான முயற்சி. இது அப்பட்டமான அவமானகரமான அரசியல் சட்ட மீறல் அப்படின்னு பேசியிருக்காரு. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, ஜெகதீப் தன்கர் எங்கே? துணை குடியரசுத் தலைவரா ஒருத்தர் இருந்தார்ல, அவர் திடீர்னு ராஜினாமா பண்ணார்ல, ஒரு பேச்சு கூட இல்லாம அவர் காணாம போயிட்டாரு, எங்க இருக்காரு அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி நாடாளுமன்றத்திற்குள் போட்டு இருக்கிறார். என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியுங்க. இந்தியா முழுதும் ஓட்டு திருட்டு, பல லட்சக்கணக்கான ஓட்டு திருட்டு செஞ்சுட்டு போலியாக ஜெயிச்ச மாதிரி தங்களை காட்டி அதிகாரத்தில் உட்கார்ந்திருப்பதா இந்த சங்க பரிவார கும்பல். இந்த கும்பல் போலி திருட்டை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்ல, வாக்கு திருட்டை கண்டுபிடிச்சிட்டோம்ல, போலியா பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு இந்த கும்பல் ஆட்சிக்கு வந்ததுன்னு கண்டுபிடிச்சிட்டோம்ல. இதனால மக்கள் எல்லாரும் என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மொத்த மொத்தமா திரள ஆரம்பிச்சாங்க. நேத்து ஒரு கூட்டத்தை பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு அதே பீகார்ல வேற லெவல் கூட்டம் வந்திருக்குங்க. ஏன் ஒரு மக்கள் வெள்ளத்துல அப்படியே நடுவுல கார்ல போயிட்டு இருக்காரு. மக்கள் எவ்வளவு நம்பிக்கையோடு ஒன்று திரள ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பாருங்க. மோடி அரசு இனி செல்லா காசுன்றத உணர்ந்துக்கிருச்சு. அதனாலதான் இந்த அதிரடியான மசோதாக்கள் எல்லாம். முதல்ல அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே அல்ல விட்டுறோம் பாருங்களேன்.
பாத்தீங்கல்ல ஏங்க, அந்த பெரிய ரோடே நிறைஞ்சு போயிருக்குங்க. மக்கள் வெள்ளத்துல அப்படியே போயிட்டு இருக்காரு. நடுவுல கார்ல மெதுவா போயிட்டு இருக்காரு. அவ்வளோ பெரிய மக்கள் திரள். இது பயங்கர அதிர்ச்சியை மோடி கும்பலுக்கு ஏற்படுத்தியது. ஏராளமான சலுகைகளை அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் அது தருவேன், இது தருவேன், அது தருவேன், இது தருவேன், இலவசமா நிலம் தருவேன், எல்லா அறிவிப்பும் வந்துகிட்டு இருக்கு. பீகார்ல நிதிஷ்குமார் அறிவிச்சுட்டே இருக்காரு. ஆனா மக்கள் அதை கண்டுக்கவே இல்லை. இவ்வளவு அறிவிப்புகள் வெளியிட்டும் இவ்வளவு சலுகைகள் உரிமைகள் சொல்லியும் மக்கள் அதை பொருட்படுத்தாம ராகுல் காந்தி பின்னாடி திரள்றாங்க. இதுதான் ஒரு பேர் அதிர்ச்சியை ஆளுகிற மோடி கும்பலுக்கு உண்டாக்கியது. எதை வேணாலும் செஞ்சுட்டு நம்ம ஜெயிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சவங்க தலையில இது இடியை இறக்கி இருக்கிறது. ஏராளமானவர்கள் வாக்கு இழந்தவர்கள் அல்லது தனக்கு வாக்கு இருக்கும், அம்மா அப்பா செத்திருப்பாங்க, அவங்களுடைய வாக்கை வச்சு இவங்க வாக்கு போடுறானுங்கன்னு கண்டுபிடிச்சவங்களாம் தனித்தனியா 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 வீடியோஸ், எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்துருக்கு. நீங்க எக்ஸ்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா அவ்வளவு வீடியோஸ் இருக்கு. எங்க அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க, ஆனா அவங்களுக்கு ஓட்டு இருக்குங்க, உசுரோட நாங்க இருக்கோங்க, ரெண்டு மகனுங்க, எங்களுக்கு ஓட்டு இல்லைங்கன்றாங்க.
मेरे पीछे जो दो तस्वीर आप देख पा रहे हैं, there are two pictures. This one that is of Bhasu Singh. On to his right is the frame of his wife Krishna Devi. उनकी धर्मपत्नी कृष्णा देवी का पिक्चर है। दोनों दीवार पे लटका हुआ है क्योंकि दोनों गुजर गए, 8 साल हो गए, जो मृत है।
இது எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம். அப்ப உழைக்கிற மக்களை அதிகாரத்தை உருவாக்கக்கூடிய அந்த வாக்குரிமையிலிருந்து அப்புறப்படுத்துவது, அதுதான் இங்க பயந்துகிட்டு செஞ்சாங்க. கடைசியில மக்கள் ஒருங்கிணையதை பார்த்துட்டு, மக்கள் மொத்தமா திரள்றதை பார்த்துட்டு பயந்து போய் அதிரடியா ஒரு மசோதாவை தாக்கல் செய்யறாங்க. ஏன் இந்த மசோதா தாக்கல் செய்யணும்? ஏன்னா இனி மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட பேசி மக்களை நம்ப வைத்து இனி ஓட்டு பொறுக்க முடியாது. ஏன்னா மக்கள் நம்பல, மோடிய ஓட்சோரின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, வாக்கு திருடன் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் தனித்தனியா தனித்தனியா வீடியோவை அப்லோட் பண்றதும் மோடிக்கு எதிராக எழுதி கொண்டே இருப்பதும் வளர்ந்து போச்சுங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தமிழ்நாட்டுல கடத்துல போட்ட கல்லு மாதிரி நம்ம படுத்து கிடக்குறோம். ஆனா வடக்க கொந்தளிச்சு கொதிச்சு எந்திரிச்சு நிக்கிறாங்க மக்கள். வேற லெவல்ல அதிரடியான காரியத்துக்காக திரண்டு நிக்கிறாங்க. அப்ப பயந்துகிட்டு மோடி இனி நேர்மையான வழியிலேயோ அல்லது உள்ளடி வேலை பார்த்தோ தேர்தல்ன்ற முறையில நம்ம உள்ள போக முடியாது. அப்ப நம்ம ஈஸியா இன்னொரு வழியை கண்டுபிடிக்கணும். அந்த வழிதான் முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், ஒன்றிய அமைச்சர்கள், பிரதம மந்திரி யாராக இருந்தாலும் ஒரு முக்கியமான குற்றவாளியாகி 5 ஆண்டுக்கு மேல தண்டனை அடைவார் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவரை தூக்கி உள்ள போட்டுட்டு ஒரு மாசம் உள்ள இருந்தாலே ஒரு மாசம் அடுத்த நாள் 31வது நாள் அவ்வளவுதான், உங்க பதவி காலி. இதை கொண்டு வர வேண்டிய தேவை என்ன இருக்கு? பயம், மக்கள் மீது பயம், மக்கள் ஒற்றுமை மீது பயம், எதிர்கட்சிகளுடைய வலிமையான போராட்டத்தின் மீது பயம். நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ள கால் வைக்கிறதுக்கே காவி கும்பல் அஞ்சி நடுங்கி பயந்து கிடக்கிறதுக்கான வேலை இந்த சட்டத்தின் மூலமா உணர முடியுது. அவசர அவசரமா இதை உருவாக்கிட்டு எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை எல்லாம் மொத்தமா முடிச்சு விடுறதா இவங்களுடைய பிளானே. அடுத்து ஏதாவது ஒன்ன சொல்லி முதலமைச்சர்களை கைது பண்றது. இப்ப யாரு மல்லு கட்டிட்டு இருக்கா? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின், கேரளாவின் முதலமைச்சர் பினராயி விஜயன், அப்புறம் இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா தெலுங்கானாவினுடைய ரேவந்த் ரெட்டி, இந்த பக்கம் அப்படியே போனீங்கன்னா பல மாநிலங்கள்ல எதிர்கட்சி இருக்கிறாங்க. அதுலயும் மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி, இப்படி எல்லா மாநிலங்கள் இருக்கிற எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள், ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன், இப்படி எல்லா மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களும் போட்டு தள்ளிடணும். அவங்கள ஏதோ ஒரு சாதாரண காரணத்தை சொல்லி ஒரு மாசம் அடைக்க முடியாதா? போற போக்குல செய்யலாங்க. ஈடி எதுக்கு வச்சிருக்கான்? அதுக்கே என்ன வேலை? அடியாள் வேலையும் மாமூல் உசரிக்கிற வேலை தானே. அப்புறம் ரெண்டு வேலையும் ஈஸியா செய்ய மாட்டானா? இன்னைக்கு கூட வச்சு பொழந்திருக்கு இடிய உச்ச நீதிமன்றம். அதே மாதிரி உயர் நீதிமன்றம் அதை விட அடிச்சு துவைச்சிருக்கு இந்த ஈடிய, அமலாக்கத்துறைய. ஆனா கூச்ச நாச்சம் இல்லாம இந்த அமலாக்கத்துறை வேலை பார்க்கும். அதான் அடியாள் வேலைன்றது. வெக்கமே படமாட்டாங்க, அடியாள் வேலையை நல்லா பாக்குறாங்க. அப்ப இதை வைத்து எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் திட்டமிட்டு அவர்களை அரசு செஞ்சு, திட்டமிட்டு அவர்கள் மேல பழி போட்டு, அவர்களை வந்து பதவியற்றவர்களா மாத்தி, இந்த மாநிலத்துக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டாக்கி, மக்கள் மன்றத்துல ஒரு குழப்பத்தை உண்டாக்கி எப்படியாவது ஆட்சியை கைப்பற்றுவது, இதுதான் அவங்களுடைய அஜெண்டா. இதுல பிரதமரையும் விரை சேர்த்தது சும்மா உருளாய்க்கு. என்னைக்காவது பிரதமர் அரெஸ்ட் பண்ணுவாங்களா? இன்னும் சொல்ல போனா இந்தியாவில் ஊழல் கட்சியே பாஜக தான். அப்படி அடிச்சு உள்ள தள்ளுறதா இருந்தா மொத்த பாஜக கும்பலும் ஜெயிலுக்குள்ள களி தின்னுக்கிட்டு கிடக்கணும். ஆனா எதிர்கட்சி தானே புடிச்சு புடிச்சு உள்ள போடுறான். ஆளுங்கட்சி பக்கம் டச் பண்றதே இல்லையே, பியூனை கூட தொடுறது இல்லையே. அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சுக்கணும், இந்த சட்டம் எல்லாம் எதிர்கட்சிக்காரங்களுக்கு, இந்த சட்டம் ஆளுங்கட்சிக்கு செல்லாது. இந்திய அரசியல் சாசன சட்டமே ஆளுங்கட்சிக்கு செல்லாது. அதுதான் அழகா நின்னு அடிச்சு ஆடி இருக்காரு ராகுல். அவர் பார்லிமெண்ட்ல நேத்து அவ்வளவு அழகா பேசியிருக்காரு. இங்க ரெண்டு பேருக்கு இடையில யுத்தம் நடக்குது. எங்க இந்தியாவுல ரெண்டு பேருக்கு இடையில யுத்தம் நடக்குது. ஒன்று, அரசியல் சாசன சட்டத்தை காலி செய்கிற, அதை நீர்த்து போக செய்கிற, அதை அழிக்க முயற்சிக்கிற ஒரு கூட்டம். இன்னொன்று, அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்கிற, அதை எப்படியாவது மக்களிடம் பத்திரமா ஒப்படைக்கணும்னு நினைக்கிற பாடுபடக்கூடிய இன்னொரு கூட்டம். அதாவது மோடி கூட்டத்துக்கும் ராகுல் காந்தியோடு சேர்ந்து இருக்கிற இந்த கூட்டணிக்கும் இடையில் நடக்கிற யுத்தம். மோடி கும்பல் அரசியல் சாசன சட்டத்தை பலி கொடுக்கறாங்க, நாம உயிரை கொடுத்து அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்றுகிறோம். இந்த ரெண்டு பேருக்கு நடக்கிற வார் தாங்க இந்த சட்டம், இந்த சண்டை, இந்த பிரச்சனை, இந்த அவமானங்கள், புதிய புதிய திருத்தங்கள், புதிய புதிய மசோதாக்கள், இதெல்லாம் யாருக்கு? நமக்காக கொண்டு வரோம்.
நம்மளை அரசியல் இருந்து அப்புறப்படுத்தணும் என்பதுதான் அவங்களுடைய நோக்கம். அதுல சொல்றாரு, மீண்டும் மன்னராட்சி காலத்திற்கு போகிறோம். அதானே உண்மை. மன்னராட்சி காலம் தான் 3 கேள்வி கேட்டா புடிச்சு உள்ள போடுவான். ஏன் அப்படின்னம்னா தூக்கி அடிச்சு காலி பண்ணிடுவான், தூக்குல போடு. மன்னராட்சி காலம் தான் அப்படி இருக்கும். இப்ப அப்படித்தானே இருக்கு. சமூகத்துக்காக பாடுபட்ட பல தலைவர்கள் இன்னைக்கு உள்ள போய் 3 வருஷம் 4 வருஷம் உள்ள கிடக்குறாங்களே. போராடக்கூடிய மாணவர் தலைவர்கள் 5 வருஷமா உள்ள இருக்காரே, உமர் ஹாலித். அதெல்லாம் கேட்க நாதி இல்லாம இருக்கு இந்தியால. எவ்வளவு போராட்டங்களை நம்ம களத்துல செய்யறோம். அத்தனை பேரையும் கொல்றது ஒரு பக்கம் பிடிச்சி உள்ள தள்ளுறதுன்னு தானே இந்த மோடி அரசு செஞ்சிட்டு இருக்கு. அப்ப இது மன்னராட்சி தானே. தன்னை மன்னராக கற்பனை செஞ்சுட்டு தானே மோடி உட்கார்ந்து இருக்கிறாரு. மன்னராட்சியை காலி பண்ணிட்டு கஷ்டப்பட்டு உசுர கொடுத்து நம்ம மக்களாட்சியை உருவாக்கி இருக்கோம். இந்த மக்களாட்சியை மீண்டும் சிதைத்து மன்னராட்சிக்கு கொண்டு போகிற ஒரு அயோக்கியத்தனத்தை மோடி அரசு செய்யுது. இதை வெளிப்படையாகவே பார்லிமெண்ட்ல சொல்றார். இவர்களுடைய நோக்கம், இந்த மசோதாவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு ராகுல் சொல்றார். பிடிக்காத தலைவர்களை, பிடிக்காத தலைவர்னா எதிர்கட்சிக்காரங்க தான், பிடிக்காத தலைவர்களை 30 நாள்ல ஜெயில போட்டு, ஏதோ ஒரு காரணம், ஒண்ணும் இல்லாத காரணமா கூட இருக்கலாம், 30 நாள் ஜெயில தூக்கி போட்டு அடுத்த நாளே அவங்க பதவியை காணாம போக்கணும் அப்படின்றதா இவங்களுடைய வேலை. அப்ப என்ன அர்த்தம்? எதிர்த்து நிற்கிற அத்தனை முதலமைச்சர்களையும் உள்ள தள்ளுறதுக்கு ஒரு பெரிய பிளான போட்டானுங்க அப்படின்னு அர்த்தம். அவர் இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறாரு. எங்க அந்த முன்னாள் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் எங்க? அட்ரஸ் இல்லைங்க. ஏங்க, 142வது அதிகாரத்தை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றம் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மசோதாக்களையும் நிறைவேற்றிட்டோம் போ அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. நாம மிகப்பெரிய வெற்றியாக கொண்டாடியும் இந்தியாவை திரும்பி பார்த்தது தமிழ்நாட்டை. உடனடியாக 14 கேள்வியை குடியரசுத் தலைவர் சார்பாக அனுப்பினதே ஜெகதீப் தன்கர் தான், துணை குடியரசுத் தலைவர் தான். அவர் ஏன் திடீர்னு ராஜினாமா பண்ணணும்? எந்த காரணமும் இல்லாம ஏன் ராஜினாமா பண்ணணும்? அவர் தான் கேட்டாரு, நாடாளுமன்றம் பெருசா நீதிமன்றம் பெருசா, நீதிமன்றம் என்ன சூப்பர் நாடாளுமன்றமா என்றெல்லாம் கேள்வி கேட்டவர் தான் இந்த ஜெகதீப் தன்கர். ஆனா பாருங்க, எந்த அடையாளம் இல்லாம போயிட்டாரு, ஒரு சத்தம் இல்ல. துணை ஜனாதிபதி முதல்ல எங்க, எதுக்கு அவர் வந்து ரிசைன் பண்ணாரு? ரெண்டாவது, இவ்வளவு அவசர அவசரமா துணை ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? கேள்வி இருக்குல்ல. துணை ஜனாதிபதி தேர்தலை இவ்வளவு அவசரமா ஏன் நடத்துறீங்க? துணை ஜனாதிபதியாக முன்னால இருந்த ஜெகதீப் தன்கர் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார்? ஏன் எல்லா பிரச்சனைகளுக்கும் பேசிக்கிட்டு இருந்த அவரு ஒரு வார்த்தை கூட பேசாம மௌனம் காக்கிறாரு, என்ன அர்த்தம்? ஜெகதீப் தன்கர் தலைமறைவாவதற்கான காரணத்தை முதல் சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்க. இதுதான் பெரிய அதிர்ச்சிங்க. முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் எங்க இருக்காருன்னே தெரியல. சத்தம் வராது மட்டும் இல்ல, அவரை வீட்டு காவல்ல வச்சிருக்கிறதாவும் கேள்விப்படுறோம். அவர் எதையும் வெளிப்படையா பேசிடக்கூடாதுன்னு அவரை அரெஸ்ட் பண்ணி வீட்டு காவல்ல வச்சிருக்கிறதா கேள்விப்படுறோம். இது சம்பந்தமான எந்த தகவலும் நமக்கு கிடைக்கல. ரெண்டாவது, ஜெகதீப் தன்கர் ஒரு RSS காரரு. RSSக்கும் பாஜகவுக்கும் ஏற்கனவே ஒத்து வரல.
ஏற்கனவே RSS வர்ற செப்டம்பர் 17ஆம் தேதியோட மோடி வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லி இருக்கிறாங்க. இந்த பிரச்சனை ஏற்கனவே பூதாகரமா ஓடிக்கிட்டு இருக்கு. இதற்கு இடையில தான் ஜெகதீப் தன்கர் ரிசைன் பண்ணிருக்காரு. எந்த காரணகாரியும் தெரியல, எங்க இருக்காருன்னு தெரியல, என்ன செய்யறாருன்னு தெரியல, நல்லா இருக்காரா என்ன பிரச்சனைன்னு கூட நமக்கு தெரியல. பல கதைகள், கான்ஸ்பிரன்சி தியரிகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில இன்னொரு அதிர்ச்சிகரமான சம்பவம் இதோட தொடர்புடையது இருந்துச்சு. இந்த ஞானேஷ் இருக்கார் இல்லையா, தலைமை தேர்தல் ஆணையர். இந்த தலைமை தேர்தல் ஆணையருடைய மகளை நொய்டா மாவட்டத்துல நீதிமன்றத்துல நீதிபதியா ஆக்கியிருக்காங்க. ஏன்னா அவ்வளவு கைமாறு பண்ணிருக்காருல. இந்த பக்கம் அவருடைய மருமகனை உத்தரப்பிரதேசத்துல ஷாரன்பூர் என்கிற ஒரு இடத்துல மாவட்ட நீதிபதியா ஆக்கியிருக்காங்க. இம்புட்டு ஓட்ட திருடி கொடுத்தாரு, எவ்வளவு அடிச்சாலும் தாங்கினாரு, காதலையே விழாத மாதிரி உட்கார்ந்து இருந்தாரு, எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சு உங்களுக்கு சப்போர்ட்டா நிறைய வேலை பார்த்துட்டாரு. இது கூட செய்ய மாட்டாங்களா? இதெல்லாம் கம்மி, இன்னும் கூட நிறைய செய்யலாம். இப்பதான் அங்க பயங்கரமான அதிரடியான சில கேள்விகள் கேட்கப்பட்டது. ஒண்ணு, கிரிமினல்ஸ், குற்றவாளிகள் அல்லது ஊழல்வாதிகள் அப்படின்னு பல வார்த்தைகளை போட்டு அவங்களெல்லாம் கைது நீங்கல்ல, அப்படி பார்த்தா பாஜக காரனை தான் முதல்ல கைது பண்ணிருக்கணும். அதுவும் இந்த சட்டத்தை, இந்த அமெண்ட்மெண்ட்டை வாசிச்சாரு பாருங்க. முதல்ல வாசிச்சது யாரு? நம்ம அமித்ஷா. அமித்ஷா பெண்களை வேவு பார்த்த கேஸ் அவர் மேல உண்டு. அமித்ஷா போலி என்கவுண்டர்ல இஸ்லாமியர்களை சுட்டு கொன்னுட்டு தலைமறைவா ஓடி போனது உண்டு. 3 மாசம் ஜெயில இருந்த வரலாறு உண்டு. அப்ப அவர் என்ன யோக்கியமாயிட்டாரு? இங்க இருக்கிறவன் பூரா கெட்டவன் ஆயிட்டான். அப்ப உங்களுக்கு புரியுதா? இந்த அயோக்கியர்கள்லாம் சேர்ந்துதான் அரசியல் களையெடுப்பை செய்ய போகிறார்கள். அது நாளைக்கு நாமாவும் இருக்கலாம். அப்புறமா கவனமா இருக்கணும்ன்றதை தாண்டி பொறுப்போட இருக்கணும், மக்களை ஒருங்கிணைக்கணும், அரசியல் அதிகாரத்திற்கு எதிராக களமாடணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டியது.